வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்கள இருந்தாலும் கடத்தணும்னு சொல்லிட்டு திட்டம் திட்டினாங்க. அதேபடியே ரேவதியை கடத்திட்டாங்க. ரேவதியை ஒரு இருட்டு ரூமில் அடைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அடைச்சி வச்சதோட மட்டும் இல்லாமல் இப்போ கௌதமுக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நம்ம அஞ்சலி. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதமை நம்ம வழிக்கு கொண்டு வரதுக்கு இந்த ரேவதியே போதும். ரேவதி மேலே கௌதம் ரொம்பவே பிரியம் வச்சுன்னு இருப்பாங்க. எப்பவுமே ஜானு மாதிரி தான் ரேவதியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னே தானே இருந்தார். இப்போ இந்த ரேவதி காலத்தில் கத்தியை வச்சுன்னு ரேவதி அள விட்டா அடுத்த செகண்டே கௌதம் மனசு மாதிரி சரி நான் ஒத்துக்கிறேன், இனிமேல் இலக்கியா கூட பேச மாட்டேன், இலக்கியா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வெளியே விட சொல்கிறாங்க. கடைசியில் இந்த ரேவதியும் வெளியே விடுறேன்னு சொல்லிட்டு நம்ம வாக்குறுதி கொடுக்கலாம். ரெண்டு பேரும் கொடுத்தோம்னா கடைசியில் அவன் எப்படியானா மாறி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மனசுக்குள்ளே யோசனை இருக்கா. டக்குன்னு அதை நம்ம ரேவ கரெக்டாக பைரவி இருக்காங்களா, அவ இருந்துன்னு வெளியே சொல்லிடுறா. அடிப்பாவி, நான் ஒன்று மனசுக்குள்ள நினச்சா இவன் மனசுல இருந்து அப்படியே வெளியே வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறது, இவன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணானா அந்த இலக்கியாவும் ரேவதியும் சேர்ந்து லாஸ்ட்ல என் வயிற்றுல குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு திருப்பியும் ஒன்று சேர்ந்துருவாங்களே. இப்போ என்னதான் பண்ணுறது, குட்டையை நாம குழப்பலான்னு பார்த்தா நம்ம குட்டையை எல்லாரும் சேர்ந்து குலைக்கினுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போயிட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அப்படியே பூமி சுற்றுற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் சுற்றின்னு இருக்கான் அஞ்சலி. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க ரேவதி வந்து ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க. ஐயோ நான் இலக்கியாவை காப்பாற்றணுமே, இலக்கியாவை காப்பாற்ற போனேன், என்ன ஏன்டா கடத்துனீங்க, படுபாவீங்களா, என்னடா உங்களுக்கு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏய் வாயை மூணு சுப் கப்புன்னு இருக்கணும், இல்லை வச்சுக்கோ மாவளை, அவ்வளோதான் உன்னை தெரிஞ்சுக்கோ, நாங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீ செய்யணும், நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணும், நான் சொல்லணும் பதில், அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை, கத்தி முனையில் இருக்கிற ஞாபகம் வச்சுன்னு பேசு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை மிரட்டி விட்டுறாங்க. உடனே நம்ம பைரவி இருந்துன்னு சரி ஓகே இப்போதைக்கு கௌதமுக்கு ஃபோன் பண்ண வேணாம், கொஞ்ச நேரம் பொறுத்து ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருக்காங்க. மறுபக்கம் அந்த வார்டன் இருக்காங்களா, அவங்க வந்து ரேவதிக்கு உதவி பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்கள பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கினாங்க. இப்போ ரேவதி போயிட்டு அங்கே பேசினாங்களே, அதனால எப்படியா ரேவதிக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு ரேவதியோட நம்பரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணே இருக்காங்க. ரிங்கு அதே தவிர ஃபோன் எடுக்கல. உடனே பைரவி ஃபோன் எடுக்கிறாங்க. ஹலோ ரேவதி, நான் தான் ஜெயில் வார்டன் பேசுகிறேன், இலக்கியாவை காப்பாற்றுறதுக்கு ஒரு சூப்பர் வழி கிடச்சிருக்கு, இந்த வழியை நம்ம ஃபாலோ பண்ணால் ஈஸியாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஃபோனை டக்குன்னு கட் பண்ணாமல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த வார்டன் இருந்துன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டாளே அவ, சொல்லுங்க மேடம், என்ன மேடம் என்ன கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு பணிவாகவும் ரொம்பவே பயந்த மாதிரியும் பேசுவா. ஆனால் இது அவ இல்லை, இங்கே ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏய் யாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வார்த்தையை கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க உடனே மாற்றி மாற்றி ஒரு பக்கம் பேச உடனே ஃபோன் கட் ஆயிடுது. உடனே வார்டனுக்கு டவுட் வந்துடுது. ஓஹோ பைரவியும் இதில் ஒரு அக்யூஸ்டாக இருக்கா, அவளை வச்சு எப்படியான வெளியே கொண்டு வந்துடலாம் இலக்கியாவை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த நம்பரை வந்து ட்ரேஸ் பண்ணி பார்க்கறத பைரவி நம்பர்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிய வருது. உடனே பைரவி ஒரு பக்கம் திருத்துன்னு முழிக்கிறா. ஐயோ என்னடா இது வாண்டடா வந்து நாமளே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்கா. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவனுக்கு எஸ்எஸ்கேவுக்கு ரேவதியை பார்த்தா அவ்வளோதான் சோலி முடிஞ்சு, சுத்த சுடுகாடு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, ஊட்ட விட்டு ஓடு அப்படின்ற நிலைமைக்கு தான் வந்துட போகிறாங்க. அப்படி என்னடா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ரேவதியை பார்த்தா உன்னோட புள்ள யாரு, நீ யாரை இது வரைக்கும் பெற்று வளர்த்த, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் நச்சு நச்சு நச்சுன்னு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருவான். உடனே எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.